பெருமானின் திருவடிகள் வணங்கி, குருவடியாம் திருவடி சிவமகா வாலை சித்தர் அவர்களின் திருவடி வணங்கி, சிவனின் சக்தியை திருமுருகனையும் வணங்கி, இந்த பிரபஞ்ச கோடானுகோடி ஆற்றல்களையும் வணங்கி, இது கேள்வி என்னன்னா, இந்த கர்மாக்கள் சொல்கிறோம். அந்த கர்மாக்கள் வந்து நம்ம பெரியவங்களோட 3 தலைமுறை கர்மாக்கள் வருமா, அல்லது நம்ம முற்பிறவியில் எடுத்த அந்த கர்மாக்களும் நம்மளை வந்தடையுமா? ஏன்னா பெரியவங்க செய்கிற நன்மைகள் புண்ணியங்களும் சேரும் பொழுது அவங்களோட கர்மாக்களும் நம்மளை சாரும் சொல்கிறாங்க. அப்படி அந்த கர்மாக்கள் சீக்கிரம் இதாகிறதுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறக்கும் அகத்திய பெருமானின் வழிமுறைகளை கேட்டு வணங்குகின்றேன்.
அதுக்கு வழி பொதுவாக எல்லாருக்கும்.
எல்லாருக்கும்.
கலியுக தேவ சித்த சபையினுடைய ஆதிநிலை ஜீவ ஏடு அமர்ந்த தலமதில் செண்பகவள்ளி தாயார் உடனரை பூவனநாதனோடு வலம் வருகின்ற ஆற்றல் கொண்ட அகத்திய தீர்த்தம் அமர்ந்து அருள்பாலிக்கும் அத்தகைய தலமதில் இருந்து ஏற்றமுடன் இணைய நிலை சாதன நிலைகளிலிருந்து அருள் கீற்றினை பெற்று அருள் உரை கீற்றினை கேட்டு இச்சபையே நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகா சிவன் அமர்ந்து அரசாளும் சபை, அவனை ஆளும் சித்தன் அமர்ந்து பிரபஞ்சத்தை ஆளும் சபை என்ற நிலைதனை எண்ணி வந்து அமர்ந்த சீடரே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அகத்தியன் உரை ஒரு சில நேரங்களில் புரியா நிலை கொண்டும் எழும். அதுவே தமிழ் கடவுள் திருமுருகன் உள்ளிருந்து அரசாளும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அகத்தியன் உரை புரியவில்லை எனில் வினவுவதற்கு அகத்தியன் அனுமதி வழங்குகின்றோம். யாம் இவ்வார்த்தை இவ்விடத்தில் எமக்கு புரியவில்லை என்று உரைக்கலாம் எவரும். இது தமிழ் ஆளும் கடவுளை ஆளும் சபை, அக்கடவுள் அமர்ந்து பிரபஞ்சத்தை ஆளும் சபை என்று அகத்தியன் உரைத்து ஆற்றலாய் வினா தொடுத்த சீடரே, பல்வேறு ஜென்மா ஜென்மங்களில் நமது முன்னோர்கள் மூத்தோர்கள் செய்த நல்வினை தீவினைகள் யாவும் தொடர்ந்து வருமா? நாம் பல ஜென்ம காலங்களில் செய்த நல்வினை தீவினைகள் தொடர்ந்து வருமா? இரண்டும் தொடர்ந்து வருகின்ற பொழுது அத்தகைய தீவினைகளை அகற்றுவதற்குரிய வழிமுறைகள் என்ன என்று அகத்தியனிடம் கேட்டு பிரபஞ்ச மகாசபை ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உலகோர்க்கு இந்நிலையை பறைசாற்ற வேண்டும் என்ற அவாவுடன் எழுப்பப்பட்ட வினாவிற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
அகத்தீசாய நமக.
ஏற்றத்தோடு இந்நிலைதனை அகத்தியன் பலமுறை உரைத்திருக்கின்றோம். இருந்த பொழுதும் சித்தன் முன்பாக அமர்ந்து இவ்வினா தொடுத்ததால் சித்தனுக்குள்ளிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். நிச்சயமாக, நிதர்சனமாக, சத்தியமாக, நித்தியமாக நமது முன்னோர்கள் மூத்தோர்கள் எத்துணை ஜென்ம காலங்களில் ஆற்றிய பாவங்களும் புண்ணியங்களும் தொடர்ந்தே வரும். யாம் பல ஜென்மங்களில் எத்தகைய பிராணியாக எத்தகைய உயிராக பிறந்த பொழுதும் அப்பொழுது ஆற்றிய பாவ புண்ணியங்களும் தொடர்ந்து வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு புண்ணியங்களை ஒதுக்கி பாவங்களை ஒதுக்கி எது அளவுகோலிலே தராசிலே எது உயர்கின்றதோ, எது மேலும் கீழுமாக இழுத்துச் சென்று எது கீழாக இழுக்கின்றதோ அந்நிலைக்கு தகுந்தாற்போல் பிரபஞ்சத்திலிருந்து யாம் கொடையாக பெற முடியும் நல்நிலைகளையும் தீநிலைகளையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது பொதுவான பிரபஞ்ச தத்துவமாகும், பொதுவான பிரபஞ்ச விதிக்குட்பட்ட நியதியாகும். இது ஒவ்வொருவனும் அவனவன் செய்த வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது ஆகக் கடவான நியதி. நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். ஒரு ஜென்மத்தில் ஆற்றிய பாவமும் புண்ணியமும் மறு ஜென்மத்தில் வந்து அவனை எங்கு எவ்வாறு எத்தகைய நிலை கொண்டு பிறக்க வேண்டும் என்ற அற்புதமான அத்தகைய நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று ஆணாக பெண்ணாக பிறந்து தன்னுடைய உடல் அங்க ஈனங்கள் இல்லாமலும் ஈனங்கள் ஆகியும் பிறந்து இப்பிரபஞ்சத்திலே வலம் வருகின்ற பொழுது அவன் ஆற்றுகின்ற புண்ணிய நிலையால் அஜென்மத்தில் அவன் பிறப்பறுக்கின்ற நிலைதனை அடைகின்றான், பேருதனை அடைகின்றான். அவ்வாறு மனிதனாக பிறக்கின்ற காலங்கள் பல்வேறு ஜென்மங்கள் கடந்து பிறந்தாக வேண்டும் என்பது கட்டளை. ஒரு மனிதன் ஒரு ஜென்மத்தில் மனிதனாக பிறந்து தான் பாவங்களை அடுத்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொள்ளலாம் என்ற அடுத்த ஜென்மமா மனிதனாக பிறக்கின்ற காலம் வரும்? இல்லை. பல்வேறு லட்சம் ஜென்மங்களுக்கு அடுத்தாற்போல் அவன் மனிதனாக பிறப்பான். அதுவரை அவன் புல்லாகி பூடாகி புழுவாகி பாம்பாய் பள்ளியாய் மரமாகி உழன்று கொண்டிருக்க வேண்டும் கலியுகத்தில். அவ்வாறு மனிதனாக பிறக்கின்ற காலம் வரை காத்திருக்க வேண்டும். அவ்வை தாய் சொன்னவாறு கூறியவாறு அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அதைவிட அரிது. அதற்காக நீர் நீர் தான தர்ம கைங்கரியம் செய்யுங்கள், புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்கள் என்று அவ்வை மூதாட்டி கூறுகின்ற அற்புதமான தத்துவத்திலிருந்து அகத்தியன் எடுத்து உரைக்கின்றோம். மனிதனாக பிறந்த இப்பிறப்பினை தவற விடாதீர்கள் யாவரும். மானிட பிறப்பு அரியதொரு பிறப்பு.
பஞ்ச இந்திரியங்களும் செயல்படும் பிறப்பு, பஞ்ச இந்திரியங்களையும் கட்டுப்பட யாம் கற்றுக்கொள்வதற்குரிய அற்புதமான வாய்ப்பினை பெறுகின்ற பிறப்பு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எந்த மிருகத்திற்கும் பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்த சக்தி இல்லை. அறிவு நிலை என்பது குறைந்து வரும். 6 அறிவு பெற்ற மனிதன் தன்னுடைய 7வது 8வது அறிவினையும் வைத்து சிந்திக்கக்கூடிய அற்புதமான முன்னேற்ற நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கும் கலியுகம் இது. அவ்வாறு மற்ற அறிவை பற்றி கவலை இல்லை. 6வது ஒரு அறிவை ஒருவன் அற்புதமாக பயன்படுத்துகின்ற பொழுது அவன் 6 அறிவிற்குள் இருக்கக்கூடிய அற்புத ஆற்றலையும் மற்றவர்க்கு கற்றுக் கொடுக்கின்ற அறிவுதனை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய.
அவ்வாறு 6 அறிவுதனையும் பயன்படுத்தி பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தி தன்னுடைய பிறந்த பிறப்பு நல்பிறப்பாக அமையாவிடினும், எத்தகைய செல்வந்தனாக இல்லாவிடினும், செல்வத்தில் குறைந்தவனாக இருந்த பொழுதும் யாம் இறைவன் கொடுத்த பரிசு இது பிரபஞ்ச கொடை, எமை கை கால்கள் நல்நிலையாக எம்முடைய பஞ்ச இந்திரியங்களையும் நல்நிலையாக வைத்து படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தி அந்நன்றியை அவன் அவனுடைய செயல்களின் மூலமாக தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளின் மூலமாக ஆற்றுகின்ற பொழுது யாம் கூறினோமே வினையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நீதி அவ்விதிதனை மனிதன் மாற்றலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மனிதன் நினைத்தால் அவன் விதியை அவனே மாற்றலாம் என்னும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபையே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. எவ்வாறு அதனை மாற்ற முடியும்? இதுபோன்று அற்புதமான இறை சபையோடு இறை குருவோடு ஒன்றாக இணைந்து ஒருவன் ஒரு குருவை இறையாக நினைந்து அவனோடு பயணப்படுகின்ற பொழுது, அவன் காட்டுகின்ற வழிகளிலே பயணப்படுகின்ற பொழுது ஒருவரை ஒருவர் குறைகூறாது, ஒருவரை ஒருவரோடு சண்டையிடுவதற்குரிய முயற்சிகளுக்குள் ஈடுபடுத்தாது, ஒருவரோடு ஒருவர் போட்டி போடாது. போட்டி என்பது அவரவர்கள் பொருளீட்டலுக்குரிய போட்டியை யாம் கூறவில்லை. அவனுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறுபட்டு மாற்று நிலைகளுக்குள் சென்று போட்டி போடாது. அற்புதமாக பிரபஞ்ச நிலை எதுவென்று உணர்ந்து மனிதன் என்றால் யார், அவனும் உயிர் தானும் உயிர் என்ற அத்தகைய நிலைப்பாட்டிற்குள் சென்று ஒருவன் ஈடுபட்டு வாழ்கின்ற பொழுது இறை குருவோடு இறை உபதேசம் பெற்று தன்னால் இயன்ற தான நிலைதனை வழங்கி, தான நிலைதனை தர்மமாக வழங்கி, தான நிலைதனை தர்மமாக வழங்கி ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்கின்ற பொழுது அவன் விதியை மாற்றும் வல்லமையை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்சம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எவ்வாறு இயலும்? பிரம்ம முகூர்த்த வேளைதனில் தவநிலையில் அமர்வது, இறை சபையோடு தொடர்பில் இருப்பது, இறை வார்த்தைகளை கேட்பது, இறையோடு பயணப்படுவது, இகலோக நிலைகளில் பயணப்பட்ட பொழுதும் இறையை உள்வைத்து பயணப்படுவது, இது போன்ற பிரபஞ்ச மகா சபையோடு இணைந்து பயணப்படுவது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒருவன் கர்ம வினைகளை வேறறுக்கின்ற அற்புதமான நிலைப்பாட்டிற்குள் செல்கின்ற பொழுது கர்ம வினைகள் அவனை கண்டு அஞ்சி 3 அடி தொலைவில் நிற்கும். யாம் எதை கூறுகின்றோம்? நவக்கிரக சஞ்சாரங்களை உரைக்கின்றோம். கர்ம வினையும் நவக்கிரக சஞ்சாரங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டது. எவனொருவன் கர்ம வினை பணியாற்ற தொடங்குகின்றதோ நவக்கிரகங்களின் சஞ்சார நிலையும் ஒன்றாக இணைகின்றது. எவன் ஒருவன் கர்ம வினையை அகற்றுவதற்கு முயற்சி செய்கின்றானோ பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பு கொண்டு, இதுபோன்று நற்சபையோடு எம் சபை மட்டுமின்றி யாம் கூறவில்லை, அகத்தியன் அமர்ந்த அனைத்து தலங்களும் சபையே. ஆனால் உண்மையை உண்மையை உண்மையாய் ஆன்மீக தத்துவத்தை உரைக்கும் சபையில் அகத்தியன் உண்மையாய் இயல்பு நிலையில் அமர்ந்து உரையாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இச்சபையை அகத்தியன் உயர்த்தி யாம் உரையாடி கொண்டிருக்கின்றோம். இச்சபையோடு தொடர்பு கொண்டு ஒருவன் தவநிலையில் அமர்கின்ற பொழுது, தான தர்ம கைங்கரிய நிலைகள் ஆற்றுகின்ற பொழுது நவக்கிரகங்கள் தள்ளி நிற்கின்றன, நவக்கிரகங்கள் வாழ்த்தி நிற்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இந்நிலையை அடைவது அகத்தியன் அடிக்கடி உரைப்பவாறு மிக மிக எளிது, ஆனால் மிக மிக கடினம். உணர்ந்தால் எளிது, உணரவில்லை என்றால் கடினம் என்பதை அகத்தியன் உரைத்து ஆற்றலாக வினா எழுப்பிய சீடரே, கர்ம வினை ஒரு பெரிதான நிலையே அல்ல அகத்தியன் உரைக்கின்றோம். வினை என்பது என்ன? வினை என்றால் செயல். நற்செயல் நல்வினை காட்டும், தீச்செயல் தீவினை காட்டும். இத்தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் கர்ம வினை பற்றி அச்சமில்லாது இக்கலியுகத்தில் நடமிட்டு இரையாய் நடமிட்டு இறையோடு நடமிட்டு இரையாய் சிரஞ்சீவியாய் நடமிடலாம் என்ற ஆசிதனை அகத்தியன் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தியர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. ஐயா, அந்த தியானங்களால் கர்மவினை போட்டான்னா அதில் ஒரு சின்ன கேள்வி. அந்த தியானம் பண்ணுறது வந்து கிழக்கு முகம் அல்லது வடக்கு முகம் தியானம் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இல்லை தியானத்துக்கு திசையும் பொருந்துமா அப்படின்ற ஒரு
எரிகின்ற ஜோதி எத்திசையை பார்த்து அதனுடைய ஆற்றலை தந்து கொண்டிருக்கின்றது. அதனிலிருந்து எழுகின்ற ஜோதி எட்டு திக்கிலும் பரவி நிற்கின்றவாறு திசை ஒன்றும் பெரிதல்ல. தியான நிலைக்கு திசை ஒன்றும் பெரிதல்ல. அமர்ந்து தியானத்தில் அமர்கின்ற பொழுது, இறையை உணர்ந்து அமர்கின்ற பொழுது, இரையாய் இரையாய் அமர்கின்ற பொழுது அவனுக்கு எத்திசையும் பொருட்டல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவரவர்கள் உரைத்தவாறு கிழக்கு வடக்கு மேற்கு தெற்கு என்று யாமாய் வைத்து கொண்ட திசைகளாகும் அனைத்தும். எங்கும் பிரபஞ்சம் வியாபித்திருக்கின்றது. பிரபஞ்சம் முழுவதும் இறை வியாபித்திருக்கின்றார். அகத்தியன் கூறும் ஆசி மொழி பிரபஞ்சம் எங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒலித்துக் கொண்டிருக்கும் ஆசியை அகத்தியன் உரைக்கின்றான் என்று செவிகளில் ஏற்றுகின்றவனுக்கு ஆசி கிட்டும். இல்லையேல் எவனோ ஒருவன் பிதற்றிக் கொண்டிருக்கின்றான் என்று நினைத்தால் அவனுக்கு ஒரு வாசி கூட கிட்டாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
தன் வாசியை உயர்த்த வேண்டும், பிராண நிலையை உயர்த்த வேண்டும் என்பது நிலை அல்ல. தியானத்தில் தவத்தில் அமர்கின்ற பொழுது ஒருவன் தன்னை தன்னை இறையோடு கலந்து தன்னை உணர்ந்து உள்ளுக்குள் சிவம் அமர்ந்திருக்கின்றார் என்று பூஜ்ஜியத்தில் ஒருவன் அமர்கின்ற பொழுது அவ்வாறு பூஜ்ஜியத்திற்குள் அதி ஆதி பிரபஞ்ச ராஜ்யத்தை காட்டுகின்ற அற்புதமான தியான நிலையில் அமரலாம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அவ்வாறு அமர்கின்ற தத்துவ நிலையை கற்றுத்தரும் இச்சபையோடு தொடர்பு கொண்டு நல் தவநிலை கண்டு குலதெய்வ நிலையோடு ஒன்றி இருந்து பிரபஞ்சத்தோடு ஒன்றி இருந்து ஆற்றலாய் வலம் வருகின்ற சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
வேற யார்?